வணக்கம். உங்கள் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர், ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் சு ரவி பேசுகிறேன். பொதுஜன விரோத ஆட்சி, ஊழல் ஆட்சி, மன்னர் ஆட்சி, குடும்ப ஆட்சி அகற்றிட மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தாரக மந்திரத்தை கையிலே ஏந்தி மீண்டும் தமிழகத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மானுடைய ஆட்சியை தமிழகத்திலே அமைத்திட நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அன்பு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தமிழகம் முழுவதும் எழுச்சி பயணம் செய்து வருகின்றார். அந்த எழுச்சி பயணத்தினுடைய தொடர்ச்சியாக வருகின்ற இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று புதன்கிழமை மாலை சரியாக ஆறு மணி அளவில் சோளிங்கர் பேருந்து நிலையத்திலும், சரியாக ஏழு மணி அளவில் அரக்கோணம் தாலுகா அலுவலகத்தின் முன்பும் ஒரு மிகப்பெரிய எழுச்சி உரையை ஆற்றிருக்கிறார். இங்கே மக்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்வது என்னவென்று சொன்னால், அனைத்து இன மக்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன், மீண்டும் தப்பி தவறி திமுக ஆட்சிக்கு வந்தால் இங்கு இருக்கக்கூடிய அனைத்து மதத்தினர் வணங்குகிற கடவுள் மேலே இருந்து கீழே இறங்கி வந்தாலும் தமிழகத்தை காப்பாற்ற முடியாது. ஆகவே எங்களுடைய எடப்பாடியாருடைய லட்சியம், எடப்பாடியுடைய பயணம் வெற்றியடைய வேண்டும். பொதுமக்களே, எழுச்சி பயணத்திற்கு வாரீர் வாரீர், அலைகடலென வாரீர். கழக அடலேர்களே, நீங்களும் அலைகடலென வாரீர் வாரீர் என உங்களை எல்லாம் நான் அன்போடு அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.